ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ஒரு சுவையான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்ய அதிகமான செலவே கிடையாது. குறைஞ்சது ஒரு 20 ரூபாய் இருந்தால் இந்த ரெசிபி பண்ணிடலாம். சூப்பரான இந்த ஸ்வீட் செய்ய மைதா, ரவை, கோதுமை, அரிசி மாவு எதுவுமே வேணாம். வீட்டில் சட்னிக்காக வாங்கி வச்சுருக்க உடச்ச கடலையில் கொஞ்சம் எடுத்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு உடச்ச கடலை நான் எடுத்திருக்கேன். உடச்ச கடலையில் இரும்பு சத்து, மாவு சத்துலாம் நிறைய இருக்குது. எலும்புகளுக்கெல்லாம் நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சுவாச பிரச்சனையை இது தீர்க்குன்னு இப்போ தாங்க எனக்கே தெரியும். உடச்ச கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நம்ம சென்னையில் உடச்ச கடலைன்னு சொல்கிறோம். ஊர் சைடெல்லாம் இதை pottukadalai, பொரிக்கடலைன்னு ரொம்ப சூப்பராக இதுக்கு நிறைய பேர்கள் உண்டு. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டோம். அரைச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு அடி கனமான பாத்திரமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு அந்த நெய் உருகுனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 100 கிராம் உடைச்ச கடலைக்கு 100 கிராம் அளவுக்கு பாகு வெல்லமாக சேர்த்துக்குங்க. உங்களுக்கு ஸ்வீட் குறைச்சலாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா அதை வெல்லம் கரையிற வரைக்கும் கலந்து விடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க உடச்ச கடலையில் பாதி அந்த பவுடரை சேர்த்துடலாம். பாதி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம சேர்க்கணும். மொத்தமாக கொட்டிடக்கூடாது. பாதி போட்டு கொஞ்சம் கலந்து விட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு பாதியை அடுத்த முறை போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் போட்டுட்டு அழகாக நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா udachakadalai வெந்துடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான்ப்பா, கொஞ்ச நேரத்தில் ரெடியாக போகுது. அந்த காலத்துலலாம் கடையில் கூட உடச்ச கடலையும் வெல்லமும் சேர்த்து தருவாங்க. அது ரொம்ப நல்லதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறிடுச்சுங்க. சூப்பரான அருமையான udachakadalai sweet நமக்கு ரெடி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த ஸ்வீட் பெண் பிள்ளைகளுக்கு அடிக்கடி செய்து கொடுத்தீங்கன்னா இடுப்பு எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கும். கர்ப்பப்பை பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனைலாம் வரவே வராது. வெள்ளைப்படுதல்ன்ற அந்த பிரச்சனைக்கு இந்த ஸ்வீட் ரொம்ப நல்லதுப்பா. வெல்லத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அடிக்கடி செய்து சாப்பிட்லாம். உடச்ச கடலையில் அவ்வளோ பவர் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்க ஆண் குழந்தைகளுக்கும் இதை கொடுங்க. சோர்வாக இருக்க பிள்ளைங்க இதை சாப்பிட்டா சுறுசுறுப்பாக ஆயிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வரும்போது பிள்ளைகளுக்கு இதை செய்து ரெடியாக வச்சுடுங்க. இதனுடைய பெனிஃபிட்ஸை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் நாளைய தலைமுறைக்கு நம்ம என்னென்னலாம் செய்கிறோமோ இதெல்லாம் அப்படியே அவங்களும் செய்வாங்க. இப்போ இருக்க ஃபுட்டெல்லாம் ஒன்று கூட சரியில்லைப்பா. ரொம்ப சூப்பராக அழகாக குட்டி குட்டியாக ஒரு டிசைன் மாதிரி பண்ணி கொடுத்துடுங்க, சாப்பிட்ருவாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் போட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு வீடியோவில் அடுத்து நான் சந்திக்கிறேன். நன்றி.